தளபதி வரணும், நண்பிகளே நம்பிகளே சொல்லிட்டாரு.
தளபதி வரணும்.
தளபதி வரணும் எங்களுக்கு.
இதுக்கப்புறம் எல்லாமே அவர் தான்.
நான் தலை ரசிகர். சரி, தளபதி ஓட்டு போடணும் இந்த வருஷம், தளபதி தான் ஓட்டு.
எங்கள் வீட்டிலலாம் ரொம்ப குடிகாரங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை மூடுனா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இல்லை.
நண்பிகளே நண்பர்களே சொன்னார், அது எல்லாமே பிடிச்சிருக்கு எங்களுக்கு.
அதே போதும்.
சென்னை பெரும்பாக்கத்தில் தமிழக வெற்றிக் கழக மகளிர் அணி சார்பில் கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தில் மகளிர் அணியில் உள்ள மகாலட்சுமி, சுமதி, யமுனா அவர்களின் ஏற்பாட்டில் தவெக நிர்வாகி இ சி ஆர் சரவணன் தலைமையில் தவெக நிர்வாகிகள் முன்னிலையில் தவெக கட்சி கொடி ஏற்றும் விழா நடைபெற்றது. விழாவில் சிறுவர்களுக்கு பள்ளி உபகரண பொருட்கள், பொதுமக்களுக்கு பூச்செடிகள், புடவைகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழாவில் தவெக தொண்டர்கள் பேசியது, எங்கள் அண்ணன் முதல் தேர்தலிலேயே தமிழகத்தில் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறுவார். அவர் ஆட்சிக்கு வந்ததும் பல நன்மைகளை செய்வார் என பேசினார்கள்.
எங்கள் வீட்டிலலாம் ரொம்ப குடிகாரங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை மூடுனா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இல்லை. அதுக்கு தான் நாங்கள் ரொம்ப முயற்சி எடுக்கிறோமே. அவர் தான் வருவார் நாங்கள் சொல்கிறோம், நம்புகிறோம். கூட்டணியெல்லாம் வர மாட்டார், கூட்டணிக்கே போக மாட்டார். அவர் தனியாக தான் நிற்கிறேன்னு சொல்லியிருக்காரு எங்ககிட்ட. அதே மாதிரி தனியாக தான் நிற்பார். அஜித் ரசிகர், விஜய் ரசிகர் எல்லாம் போடுறோம் தான் சொல்லிட்டாங்க. இதோ இவங்களாம் தலை ரசிகர், நான் இட்டுன்னு வந்திருக்கிறேன் வாங்கன்ட்டு.
என் பேர் பிரியா, நான் தலை ரசிகர். சரி, தளபதி ஓட்டு போடணும் இந்த வருஷம், தளபதி தான் ஓட்டு. எங்களுக்காக அவர் வந்து என்ன சொல்கிறாரு, உங்களுக்காக நான் வரேன்னு சொல்லிட்டார்ல, அதுதான் போதும் எங்களுக்கு. அவர் எங்களுக்காக அவர் வரணும், அவ்வளோதான். அவர் வந்தால் போதும் எங்களுக்கு. இந்த அழகாக அவர் மாற்றணும். தலை ரசிகர் எல்லாம் அவர் தான் ஓட்டு சொல்லியாச்சு. ஏன்னா தலை வந்து ஃப்ரெண்டு, தலைக்கு ஃப்ரெண்டு அவர். எங்கள் ஓட்டுலாம் தளபதிக்கு தான். அதெல்லாம் அவர் வரணும், வந்தால் அவர் ஆட்சியில் செய்யணும், செஞ்சு அவர் தான் வந்து நிற்கணும், அவ்வளோதான்.
போதை பொருளெல்லாம் தடை பண்ணணும்.
எல்லாத்தையும் தடை பண்ணணும், கெட்டது செய்கிற எல்லாத்தையும் தடை பண்ணணும், அவர் வந்து நிற்கணும்.
ரொம்ப இப்போல்லாம் ரொம்ப கெஞ்சா போதை மாத்திரெல்லாம் ரொம்ப.
தளபதி வரணும் எங்களுக்கு, அவ்வளோதான். எங்களுக்கு தளபதி வரணும், அவ்வளோதான்.
எனக்கு தலை தான்.
தளபதி வரணும், நண்பிகளே நம்பிகளே சொல்லிட்டாரு.
தளபதி வரணும்.
தளபதி வரணும் எங்களுக்கு.
இதுக்கப்புறம் எல்லாமே அவர் தான்.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.